அஸ்ஸலாமு அலைக்கும். தேங்காய் பருப்பு போலி செய்ய போகிறோம். 1/4 கிலோ மைதா மாவு, ரவோண்டு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். நல்லா இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கணும். மாவு கையில் ஒட்டுற அளவு வரணும். மாவு இந்த அளவுக்கு நல்லா பிசு பிசுன்னு விரலில் ஒட்டுற மாதிரி வரணும். கொஞ்சோண்டு எண்ணெயை போட்டு நல்லா ஊற வச்சிடுங்க. கொஞ்சம் மாவு பதமாக பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு ஒரு அப்படியே எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சிடணும். அப்படியே ஓரமாக வச்சிடுங்க. 4 பேர் செய்கிறதுக்கு இந்த வெல்லம் வந்து 200 கிராம் எடுத்திருக்கேன். பருப்பு 150 கிராம் எடுத்திருக்கேன். வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சு இதை வந்து மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அடுப்பில் பாத்திரம் வச்சு அந்த பருப்பு வேக வச்ச தண்ணி வேஸ்ட்டு பண்ணாதீங்க, அதிலே போட்டுக்கோங்க. 200 கிராம் வெல்லம் வடிகட்டிக்கலாம். விசங்கா இப்போ கடலப்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்தாச்சு. தேங்காய், ஏலக்காய். இந்த பதத்தில் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய் போட்ட உடனே நல்லா நெய் வாசனை வருது. இந்த பதத்துக்கு பூர்ணம் ரெடி ஆகிடணும். ரெடி ஆனவுடனே இறக்கி வச்சிடலாம். இப்போ மாவு எடுத்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கரெக்டாக மீடியம் சைஸ் உருண்டையாக எடுத்து இந்த அளவுக்கு தட்டிக்கிங்க. பூர்ணம் வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி உருண்டையாக்கிக்கிங்க. பூர்ணம் வெளியே வராமல் இந்த அளவுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. கையாலேயே நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இன்னும் கொஞ்சம் லைட்டாக விட்டு எண்ணெய் இருந்தால் எண்ணெய் போட்டுக்கலாம், நெய் இருந்தால் நெய் போட்டுக்கலாம், இல்லைன்னா எண்ணெயே நீங்கள் சாப்பிட்ற எண்ணெய் போட்டுக்குங்க. இப்போது போலி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இந்த அளவுக்கு போதும். போலி செஞ்சு முடிச்சிட்டோம். நல்லா சாஃப்டான போலி. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பூரணம் உள்ளே வச்சு செய்யணும். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஜாரா குட்டிமா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.